NTR மகாராணி ஏரியூர் வீதியில் வருதுப்பா.
நான் மாடு நல்லா பண்ணா.
NTR மகாராணி. NTR வந்து மூணு காளை உள்ள போட்டிருக்காங்க. ஜான்சினா, ஜான்சி ராணி, மகாராணி, மூணு காளை போட்டிருக்காங்க ஏரியூர் வீதியில்.
ஏன் வேளாண்ணா ஒண்ணு வேளாண்ணா? நீ ஒண்ணும் சரி வேளாண்ணா. ஒன்னே போய் சொன்னா என்ன பண்ணுவேன்? இப்படிதான் பண்ண மாடு. இந்த வேளாண் ஒண்ணும் தெரியல.
வா,
வா, கட் பண்ணி வா. வா, வா. வா, வா. சரிண்ணா, பராசக்தி.
இங்கே பார்த்து
பூஞ்சோலை அப்பு காளைக்கு வழிகாட்டுறாங்க. பூஞ்சோலை அப்பு வழிகாட்டினா. எங்கடா உங்க குரூப் மாடு? Vaniyambadi ex MLA old bull வழிகாட்டுறாங்கப்பா.
அது பாருடா.
இந்த கோபால் எங்க போனான்னு தெரியல. ஆளே காணோம் கோபால்.
உங்களை அப்புன்னு சொல்லுவாங்க.
பா, நவீனா, ஒண்ணே மாடுறாங்க தல்றா.
கிச்சு கிச்சு போகிறப்ப.
உங்ககிட்ட நடா நேரா வெட்டி எடுத்துனாரா? சின்னவனோட தான் சொன்னேன் பொண்ணு. நான் கேளுன அவனை. பனந்தோப்பு காளியம்மா வழிகாட்டுறாங்க மாட்டுக்கு. பனந்தோப்பு காளியம்மா எங்க பக்கத்து ஒரு மாடு. ஜாப் நல்லா புடி மாடு ரிவேஸே வந்த இல்ல மாமா கூட கூட பிஸ் ஆக்கிட்டோம். பட்டாய் மாமா வை மாமா பிஸ். நான் பேட்ச் மாடெல்லாம் நிக்க வச்சுக்கணும். 7 மணிக்கு மாடு ஸ்டார்ட் ஆயிடும். 1ல இருந்து 50. ஓட்டுங்கிற ஓரம் போடா. நான் விட மாடு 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 மாடுனா வீதியில வாயா மாமா. நான் அட்டை கொண்டுக்கிறாங்க பரி கோயிலாண்ட ஓனருங்க வந்து வாங்கிக்கணும். அட்டை கொண்டுக்கிறாங்க பரி கோயிலாண்ட. அட்டை வேணுன்றவங்க வந்து வாங்கிக்கோ. புக்கிங் பண்ணுவெல்லாம் வந்து வாங்கிக்கணும். அட்டை அட்டை தராங்களாண்ணா. டேய் உள்ள ஏன்டா மாடு நிக்க வச்சுக்கிற? பேட்ச் படி தானா மாடு. ஒண்ணு வெளிக்காட்டு, இல்லைன்னா வெளியே பூச்சி மூடு. அவங்க உள்ள வரனாவே நாங்க அட்டை பார்த்தா நீ மாடே உள்ள போய்.
வெளிக்காட்டு, ஒழுங்கா காட்டு.
மாடை புண்ணா
மாடெல்லாம் விடாத.
சிங்காரம்
சீக்கிரம் வழிகாட்டுறவெல்லாம் வழிகாட்டு.
நான் சீக்கிரம் வழிகாட்டினா வழிகாட்டினா டைம் ஆயிடுச்சுண்ணா. ஃபர்ஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்ணணும். 1ல இருந்து 50 வரையும் மாடு. இந்த உள்ள ரெண்டு மாடு வெளியே புடி. ஒழுங்கா சொல்ற வெளியே புடி. மாடு 1ல இருந்து 50 மாடு தான் உள்ள நிக்கணும். அதை நாங்க பார்த்தா உள்ளே விடுவோம். அட்டையை பார்த்துதான் நாங்க வந்து அட்டையை பார்த்தா வெளியே போடுவோம். தெரு ஃபுல்லா போதும் நான் தண்ணிய ஆஃப் பண்ணா தெருவுல. நான் தண்ணி ஆஃப் பண்ணா தெருல தண்ணி வந்தானா
புரியலடா.
தண்ணி வந்தான்
இதோ வராரு.
தண்ணி ஆகட்டாங்க பாரு.
டேய் வாடா.
மாமா உங்க மாமா போலீஸ் மாமா வராரு. போலீஸ் போலீஸ். நான் டக்கு டக்குன்னு வழிகாட்டினா மாடு. வழிகாட்டினா வழிகாட்டினா. உள்ளே மாடு பிடிக்கிறதுக்கு. நான் அட்டை புக் பண்ணலாம் வந்து வாங்கிக்கணும். பண்ணி வந்து தராங்க அட்டை. கவில காட்டுறா வழி சீக்கிரம். நான் வழிகாட்டுங்க வழிகாட்டுங்கண்ணா, மாடு யாரும் விடாதீங்க.
தூக்கின்னு ஏன்னா வேறு இந்த அடியோட சொருவு போகுது அம்மா பார்த்துன்னு.
நான் வழிகாட்டினா டைம் வழிகாட்டினா மாடு ஸ்டார்ட் பண்ணோம். நான் வழிகாட்டினா வழிகாட்டுங்க வழிகாட்டுங்க. எங்க வீராசாமி மாமா வேற ரெண்டு பிடிச்சா எடுக்கிறாரு. உள்ள விடதில்ல, மோடியாசிட்டு தான் மாடு ஓட்டணும் மாமா. ஏ ஓட்டல உண்டா இது? ஓட்டல மாடை பிடிப்போம் மாடு. நான் வழிகாட்டுங்களா வழிகாட்டுங்க. 7 மணி மாடு கேட்காத உள்ள. ஃபர்ஸ்ட் பேட்ச் மாடு மட்டும் உள்ள நில்லு.
டேய்,
தக்காளி சேர் மாதிரி தக்காளி. என்னடா ஒரே மாடு பாரு. நான் உங்க ஊர்ல 20 மாடு பார்த்தோமாடா. நான் வழிகாட்டினா ஏய் வெளிகாட்டுறா உள்ள இதான் அவளா போயிட்டோம். ஏய் வழிகாட்டுறாங்க.
நான் மூணு போட்டுக்கிறாங்கப்பா, மூணு போட்டுக்கிறாங்கப்பா.
புடிச்சுக்கணா மாடு என்ன புடிச்சுக்கணா. நான் உள்ள மட்டுமா உழவண்ணா.
ஏய்.
தம்பி அப்புறமா ஒரு விடுறா மாடு. டேய் தம்பி சீ விடுறா விடுறா. என்ன பண்ற? டேய் மாமா குமார் மாமா என்ன பண்ற மாமா? விடு மாமா இஷ்டு போய். மகாராணி NTR மகாராணி. ஏய் கவுரு ப்ரோ, யார் இது மாடு கவுரு? நான் மாடு என்ன என்ன மாடு போகுது? என்ன மாடு போகுது? மாடு விடாது. வெயிட் பண்ணா மாடு போகுதுண்ணா. நான் சொல்லிருந்தேன். நான் அட்டை கொண்டு வாங்கிட்டே இருப்பானா? புக்கிங் பண்ணுவல வந்து அட்டை வாங்கிக்கோ. நான் அந்த.